ஹாய் ஹலோ வெல்கமர்ஸ், நாம இப்போ நம்ம சேனலில் வந்து பார்க்க போகிறது மல்லி சீரியல் தாங்க. மல்லி சீரியல் அடுத்து என்னென்ன இன்ட்ரெஸ்டிங்கான ஷோ நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு தான் நாம இப்போ நம்ம சேனலில் வந்து பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா, நம்ம ராஜேஸ்வரி வந்து எப்படி வந்து போலீஸ் வந்து அரெஸ்ட் பண்ண போகிறாங்க. அதுவே வந்து மனசுக்கு வந்து நிம்மதியாக இருக்குங்க. எப்பா நம்ம வந்து நினச்சது எல்லாமே வந்து நடக்க போகுது. இதுக்கப்புறம் வந்து அவளை வந்து ஜெயிலில் வச்சு வந்து லாட்டம் கட்டுற கட்டில் வந்து மொத்த உண்மையை வந்து வெளியே வந்து கக்கணும். முதல்ல இருந்து வந்து எல்லாத்தையுமே வந்து கக்கணும். அதுக்கப்புறம் வந்து இப்போ வந்து கன்ஃபார்ம் பண்ணிக்கலாம், நம்மளுடைய விஜய்க்கு தான் வந்து மறுபடியும் வந்து அந்த சொத்தெல்லாம் வந்து போக போகுது, அந்த வீடு எல்லாமே வந்து போக போகுது. எப்படியோ வந்து இவங்க ரெண்டு பேரையும் வச்சு இதில் வந்து லாடம் கட்ட போகிறாங்க. ஸோ இதனால் வந்து ஒரு பிரச்சனையும் வந்து இருக்காது நம்ம விஜய்க்கும் மல்லிக்கும். சரி ஓகே, இங்கே ஒரு பிரச்சனையும் வந்து இருக்காது. இன்னொரு சைடில் வந்து ப்ராப்ளம் வந்து இருக்குது. அது என்னங்கிறது அப்படின்னு சொல்லிட்டு வந்து நான் அப்புறமா வந்து சொல்லி சொல்கிறேன். இப்போ வந்து என்ன நடந்தது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா, நம்ம மல்லியை வந்து உடனே வந்து வெளியே வந்து கொண்டு வந்தாகணும். அது நான் வந்து என்ன தூக்கத்தில் இருந்தாலும் சரி, நான் வந்து தூங்காமல் இருந்தாலும் சரி, என்ன பண்ணாலும் சரி, நான் முதல்ல வந்து போலீஸ் ஸ்டேஷனுக்கு வந்து போக போகிறேன். போயிட்டு வந்து அந்த இடத்துல வந்து வீடியோ ஆதாரத்தை வந்து கரெக்டாக வந்து கொடுக்க போகிறேன். நான் வந்து மல்லி வந்து தள்ளியிருக்க மாட்டா அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லி சொன்னேன்ல, நீங்கள் வந்து நம்பினீங்களா? இப்போ வந்து பாருங்கள், நான் வந்து ஒரு ஆதாரத்தோடு வந்து வந்திருக்கேன். இதுதான் வந்து உண்மையாக வந்து நடந்தது அப்படிங்கிற மாதிரி வந்து நம்ம இன்ஸ்பெக்டருக்கு வந்து பார்த்திங்கன்னா வீடியோ ஆதாரத்தை வந்து நம்ம விஜய் வந்து காட்டுறாருங்க. காட்டும்போது வந்து பயங்கரமான வந்து நம்ம மல்லிக்கு வந்து ஒரே வந்து அழுகை. நான் வந்து சொல்லி சொன்னல, நான் வந்து கண்டிப்பாக வந்து தள்ளி விட கிடையாது, அவங்கள தான் வந்து நிலை தடுமாறி வந்து விழுந்துட்டாங்க கீழே, மற்றபடிக்கு வந்து எனக்கு வந்து என்ன நடந்தது ஏது நடந்ததுன்னு கூட வந்து தெரியாது அப்படிங்கிற மாதிரி வந்து நம்ம மல்லி இருந்துட்டு சொல்லி சொன்னாங்க. அதை வந்து அப்போ வந்து விஜய் வந்து நம்மளை இப்போ வந்து நம்பிக்கிட்டு இப்போ தான் வந்து உங்களுக்கு வந்து நம்பிக்கை வந்ததா அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம மல்லி இருந்துட்டு கண் கலங்குறாங்க. அழ வேண்டியது வந்து நீ இல்லை மல்லி, இதுக்கப்புறம் வந்து அழ வேண்டியது வந்து அந்த ராஜேஸ்வரியும் ரஞ்சிதாவும் தான். நீ வந்து எதுக்காக வந்து அழுற, நீ வந்து ஒன்றும் கவலைப்படாத, நீ வந்து அழ வேண்டிய ஆளே வந்து கிடையாது அப்படிங்கிற மாதிரி வந்து நம்ம விஜய் இருந்துட்டு மல்லியை வந்து ஆறுதல் படுத்தி எப்படியோ வந்து வீட்டுக்கு வந்து கூட்டிகிட்டு வந்து போக போகிறாருங்க. வீட்டுக்கு வீட்டுக்கு வந்து கூட்டிகிட்டு போயிட்டு வந்து அந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா நல்லா வந்து கும்பகர்ணாட்டம் வந்து நல்லா வந்து ரெண்டு பேரும் வந்து தூங்கிட்டு இருக்காங்க. பாலை குடித்தது இதில் வந்து தூக்க மயக்கத்தில் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு பேரும் வந்து பயங்கரமாக வந்து தூங்கிட்டு இருக்காங்க. ஸோ தூங்கிட்டு இருக்கும்போது வந்து இன்ஸ்பெக்டர் வந்து என்ன பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா, ஹலோ ராஜி, முதல்ல வந்து எந்திரிங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லி சொன்னதும் உடனே, மேடம் நீங்கள் வந்து என்ன இங்கே வந்து என்ன பண்ணுறீங்க, உங்களுக்கு வந்து என்ன இங்கே வந்து வேலை, அங்கே வந்து மல்லியை வந்து போட்டு வந்து வெளுத்து வாங்குறத விட்டுவிட்டு இங்கே வந்து சும்மா வந்து தேவையில்லாம வந்து என்ன வந்து தூங்கிட்டு இருக்கிறவளை வந்து டிஸ்டர்ப் வந்து பண்ணிகிட்டு இருக்கீங்களே, அவ தானே வந்து அட்டம் டு மர்டர் வந்து பண்ணுறதுக்காக வந்து எல்லா வேலையும் வந்து பார்த்து வந்து இது பண்ணிகிட்டு இருந்தா, இப்போ என்ன வந்து என்கிட்ட வந்து நீங்கள் வந்து இப்போ வந்து பேசிக்கிட்டு இருக்கீங்க அப்படிங்கிற மாதிரி வந்து நம்ம ராஜேஸ்வரி வந்து முழிச்சு வந்து பார்க்குறாங்க. ஓ அப்படியா, எல்லா தப்பையும் வந்து நீங்கள் வந்து பண்ணிவிட்டு இப்போ வந்து அவங்க மேலே வந்து பழியை வந்து தூக்கி போடுறீங்களா, எதுக்காக வந்து பொய் சாட்சி வந்து சொல்லி சொன்னீங்க, எதுக்காக வந்து நீங்கள் வந்து இப்படி வந்து பண்ணீங்க, ஒரு நிரபராதியே வந்து ஒரு குற்றவாளியை வந்து மாற்றணும்னு சொல்லிட்டு வந்து எதுக்காக வந்து நினைக்கிறீங்க, உங்களுக்கு பிடிக்கலன்னா வந்து நீங்கள் வந்து சைலண்ட்டாக வந்து இருக்க வேண்டியது தானே, அவங்க வீட்டில் வந்துட்டு நீங்கள் வந்து அவங்களே வந்து அதிகாரம் வந்து பண்ணிகிட்ருக்கீங்களா, உங்களுக்கு வந்து அவ்வளவு தான் வந்து மரியாதை அப்படிங்கிற மாதிரி வந்து நம்ம ராஜேஸ்வரிக்கு வந்து வார்ன் வந்து பண்ணுறாங்க. நம்ம போலீஸ் இன்ஸ்பெக்டர் இருந்துட்டு சரி ஓகே ரொம்பவே வந்து சந்தோஷமாக இருக்குது, இப்போ உடனே வந்து கைது பண்ணி அவங்க ரெண்டு பேரையும் உடனே வந்து லாக்கப்பில் வந்து தூக்கி வந்து போடுங்க, அப்போ தான் வந்து எங்களுக்கு வந்து நிம்மதியாக இருக்கும். லாக்கப்பில் போட்டு நல்லா வந்து லாடம் கட்டினா தான் வந்து உண்மையெல்லாம் வந்து வச்சு வெளுத்து வாங்குங்க, முதல்ல இருந்து வந்து வச்சு வெளுத்து வாங்குங்க. நாங்கள் சொன்னது எல்லாமே வந்து பொய் தான், நாங்கள் பண்ண தப்புக்கு வந்து எதுக்காக வந்து இப்படி வந்து எங்களை வந்து போட்டு வந்து டார்ச்சர் வந்து பண்ணுறீங்க, எங்களை வந்து கோர்ட்டில் வந்து ஒப்படைச்சிருங்க அப்படிங்கிற மாதிரி எல்லாம் வந்து நம்ம ராஜேஸ்வரி வந்து பேசுகிறாங்க. சரி ஓகே, அதுக்கப்புறம் வந்து எங்கள் லாயர் வந்து வருவாங்க, நீங்கள் வந்து கொஞ்சம் நேரம் வந்து சைலண்ட்டாக வந்து எங்களை வந்து சும்மா வந்து விடுங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லி சொல்கிறாங்க. என்னது லாயரா, லாயராவது கீராவது, சும்மா வந்து தேவையில்லாமல் வந்து பண்ணிகிட்டு இருக்காதம்மா. இந்த கேஸில் வந்து விஜய் வந்து பயங்கரமான எவிடன்ஸ் வந்து கொடுத்துருக்காரு. ஸோ அவர் வந்து உங்கள் மேலே வந்து கம்ப்ளைண்ட் வந்து கொடுத்துருக்காரு. நீங்கள் வந்து என்ன பண்ணாலும் வந்து உங்களை வந்து வெளியே வந்து விட போகிறதில்ல. நீங்கள் வந்து லாயராச்சும் வந்து கூட்டிகிட்டு வாங்க, லாயர் எல்லாமேயாச்சும் வந்து வாங்க, நேராக வந்து கோர்ட்டில் வந்து ஒப்படைக்கிறேன், அங்கே வந்து நீங்கள் போயிட்டு வந்து உங்கள் பண்ண தப்பெல்லாம் நீங்கள் வந்து இது பண்ணிக்கோங்க அப்படிங்கிற மாதிரி வந்து நம்ம இன்ஸ்பெக்டர் வந்து சொல்லி வந்து முடிக்க போகிறாங்கன்னு சொல்லிட்டு வந்து நினைக்கிறேன். சரி ஓகே, அப்படி வந்து சொல்லிட்டாங்கன்னா எனக்கு வந்து ரொம்பவே வந்து சந்தோஷமாக இருக்குங்க. எப்படி வந்து மல்லிக்கு வந்து ஜாமீன் வந்து கிடைக்க விடாமல் வந்து பண்ணாங்களோ அதே மாதிரி வந்து மறுபடியும் வந்து இந்த இடத்துல வந்து பண்ணணும். இந்த வீடியோ வந்து நேராக எடுத்துகிட்டு போயிட்டு வந்து நம்ம நிஷாக்கும் அதுக்கப்புறம் கதிரேசனுக்கும் வந்து காட்டணும். கதிரேசன் வந்து ஏகப்பட்ட டென்ஷனில் இருந்தார். என்ன டென்ஷன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா, இந்த இதை மட்டும் அவள் வந்து பண்ணியிருக்கட்டும், அவளை வந்து நான் வந்து ஒட்டு மொத்தமாக வந்து அழிச்சிடுறேன், அவளை வந்து நான் வந்து கொலை பண்ணுறதுக்கு கூட வந்து தயங்காமல் வந்து என்னன்னாலே வந்து பண்ணுவேன் அப்படிங்கிற மாதிரி வந்து கதிரேசனும் வந்து மல்லி மேலே வந்து பயங்கர கோபத்துக்கு வந்து ஆளாகினாங்க. ஆனால் இந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா நிஷாக்கும் கதிரேசனுக்கும் வந்து ஒரு ஷாக்கிங்கான நியூஸாக தான் வந்து இருக்க போகுது. ஏன்னா இந்த வீடியோ வந்து பார்த்தாங்கன்னா இவளாக தான் வந்து போய் விழுந்தாளா, இவளுக்கு வந்து வேறு வேலையே இல்லையா, எதுக்காக வந்து இப்படி வந்து பண்ணிகிட்ருக்கா, இவளுக்கு வந்து தாலி வேணும்னா சொல்ல நான் வந்து ரெடி பண்ணி வந்து கொடுத்துருப்பேன்ல, சும்மா தேவையில்லாமல் வந்து அவ கழுத்தில் இருக்கிற தாலியை வந்து போய் வாங்குறேன்னு சொல்லிட்டு இவளாக வந்து பொத்துன்னு போய் வந்து கீழே வந்து விழுந்திருக்காளே அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம நிஷாவுக்கும் அதுக்கப்புறம் கதிரேசனுக்கும் வந்து ரொம்ப வந்து கஷ்டமாக இருக்கும். ஸோ இந்த கஷ்டத்தில் வந்து என்ன பண்ண போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக வந்து நிஷா இருந்துட்டு இன்னொரு ஐடியா வந்து பண்ண போகிறாங்க. அது என்ன ஐடியா அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா, நீங்கள் உடனே வந்து என் அக்கா வந்து வெளியே வந்ததும் ஹாஸ்பிட்டல்லேருந்து வந்து வெளியே வந்ததும் உடனே என் அக்கா கழுத்தில் வந்து ஒரு தாலியை வந்து கட்டுறீங்க. ஸோ அப்படி வந்து கட்டினா மட்டும்தான் நான் வந்து சும்மா இருக்க போகிறேன், இல்லைன்னா வச்சுக்கோங்களேன் என் அக்கா கழுத்தில் வந்து ஏன் வந்து தாலி வந்து இருக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு வந்து நினைக்கிறீங்க. அவளுக்கு வந்து நினைவும் வந்து திரும்பிடுச்சு. அதுக்கப்புறம் வந்து அவள் கழுத்தில் வந்து தாலி கட்டுறது தான் இப்போதைக்கு வந்து பாக்கி, மற்றது எல்லாமே வந்து அவளுக்கு வந்து பழைய ஞாபகங்கள்லாம் வந்து திரும்ப திரும்ப கொஞ்சம் கொஞ்சம் வந்து வருது. ஸோ அதனால் வந்து நான் வந்து என் அக்கா கழுத்தில் வந்து நீங்கள் வந்து தாலி கட்டி தான் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நிஷா வந்து கம்பல் பண்ண போகிறேன்னு சொல்லிட்டு வந்து நினைக்கிறேன். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் அந்த பெல் பட்டனை வந்து ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. Bye bye, see you, tata.